இந்த படத்தில் வந்து அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம போராடி இருக்கோம், எந்த அளவுக்கு கான்செப்ட்ஸ்லாம் படத்தை எடுத்திருக்காங்கன்ற விதம் எனக்கு பிடிச்சிருக்கு. நல்லா டெலிவரி பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஸ்லோவாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் ஆனால் வந்து பக்காவாக முடிச்சிட்டாங்க. அதாவது எப்படி போராடினாங்க, எந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்றது தெளிவாக காமிச்சிருக்காங்க. அதனால எனக்கு படம் பிடிச்சிருக்கு.
உங்களை மாதிரி 2K kids இந்த படம் கண்டிப்பா பிடிக்குமா எல்லாருக்கும்?
எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் படம் வந்து கண்டிப்பாக கருத்தான ஒரு படம். கண்டிப்பாக வந்து பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே இது பிடிக்கும். ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம் நான் நினைக்கிறேன். எப்படிலாம் வந்து தடுக்கிறாங்க, அதாவது அரசியல் மூலியமா என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் காமிச்சாங்க. ஸோ அதெல்லாமே நல்லா இருந்துச்சு.
எமோஷனல் டச்சிங்காக இருந்துச்சு. ஒரு ஹார்ட் டச்சிங் மூவி ப்ரோ. மூவின்னு சொல்கிறதோட it was more than movie to me. உண்மையிலேயே வந்து இந்த படம் வந்து தமிழை பற்றி இல்லை ப்ரோ. 22 லாங்குவேஜ் இருக்கு ப்ரோ. நமக்கு வந்து ரெஜிஸ்டர்ட் லாங்குவேஜ்னு சம்வாட் 22 லாங்குவேஜ் இருக்கு நேஷனல் லாங்குவேஜில். நமக்கு அந்த 22 லாங்குவேஜை பற்றின படம் ப்ரோ இது. கண்டிப்பாக எனக்கு இந்த படம் வந்து மோர் தென் மூவி. இது வந்து நான் ஹிந்தி பேசுவேன் ப்ரோ, எனக்கு ஹிந்தி பேச தெரியும். நான் பியூர் தமிழன். ஆனால் எனக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரியாது. இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் I feel ashamed of myself. எனக்கு என் மேலேயே எப்படி சொல் வெறுப்பு வருது. இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி தமிழ் ஒன்று ஸ்கூலில் கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க, உனக்கு இப்படி பண்ண தெரியலடா அப்படின்னு எனக்கு என் மேலே கோவம் வருது. இந்த மாதிரி ஜென்ரேஷனுக்கு இந்த படம் முக்கியமான ஒரு படம் ப்ரோ.
இந்த படம் எல்லா இளைஞர்களும் பார்க்க வேண்டிய படம். இன்றைய காலகட்டத்தில் ஒரு மொழி எப்படி திணிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது 1965 காலகட்டங்களில் இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வலி, அந்த உணர்வு இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அதை இந்த படம் தெளிவா உணர்த்துது. எவ்வளோ பெரிய தியாகங்கள் அந்த மாணவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு மொழி தெரியாதவன் எவ்வளவு தூரம் கஷ்டப்படுவான் அப்படின்றதுக்கு இந்த படம் நமக்கு உணர்த்தி இருக்கு. சொந்த தாய்மொழி ஒவ்வொருத்தருடைய உயிர், உணர்வு, பண்பாடு, அதை காப்பாற்றணும். அதுக்கு அவங்கவுங்க தாய்மொழி இந்தியாவில் நிலை பெறணும். இந்தி வெறி அதை எதிர்க்கணுங்கிற எண்ணம் யாருக்கும் இல்லை. ஆனா ஒரு மொழி மீது அந்த இந்தி திணிப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியம். அதை தான் இந்த நாடு எதிர்க்கிறது, இந்த மாநிலம் எதிர்க்கிறது. இந்தி இந்தி வடநாடுகள் இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் சொந்த தாய்மொழி இருக்கணும். இதை வந்து நம்ம பார்க்க வேண்டியது அந்த காலகட்டத்தினுடைய உணர்வுகளோடு இதை நம்ம பார்க்கணும். இதுல நடிப்புங்கிறத விட அந்த உணர்ச்சி, அந்த உணர்வு, என்ன நோக்கத்துக்காக இந்த படம் எடுக்கப்பட்டது, என்ன மெசேஜ் இந்த படத்துல சொல்லப்படுது அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய முக்கியம். இதை இன்றைய மாணவர்கள் ஏதோதோ படங்களுக்கெல்லாம் ஓடி போறாங்க, பாக்குறாங்க. இந்த மாதிரி படங்களுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். இதுதான் இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ரொம்ப எமோஷ்னலாக ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் எமோஷ்னல் கனெக்டே வரல படம் ஃபுல்லாக.
எதுல கனெக்ட் வரல சொல்றீங்க?
இப்போ என்னன்னா, என்ன சொல்றது, டக்குன்னு பார்த்தா ஒரு ஃபார்மே ஃபுல்லாக ஹிந்தியில் மாறிடுச்சுன்னு சொல்லி காமிக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த லவ் சீன்ஸ் எல்லாம் நடுவில் அங்கே எங்கே வருது. அந்த லவ் சீன்ஸ் வரதுனால வந்து இந்த ஆக்சுவல் ஸ்டோரி லைனை விட்டு மூவி டிவியேட் ஆகி போகிற மாதிரி இருக்கு. அண்ட் அனதர் ஒன்று என்னன்னா, இப்போ அதர்வாவெல்லாம் கொன்றாங்க. ஸோ அந்த மாதிரி சீன்லலாம் எமோஷனல் கனெக்ட் எதுவும் பெருசாக வரல. ஹீரோவோட தம்பி தான் அதர்வா. பட் ஆனால் ஹீரோ அந்த டைம்ல எமோஷனல் ரியாக்ஷனே பண்ணுற மாதிரி எதுவும் பெருசாக இல்லை. ஓவரால் இந்த ஜென்ரேஷனுக்கு இந்த படம் கனெக்ட் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம் தான் ப்ரோ. மேபி லைட்டாக ஹிஸ்ட்ரி பேக் ஸ்டோரி தெரிஞ்சவங்களுக்கு மேபி கனெக்ட் ஆகலாம், தெரியாதவங்களுக்கு கனெக்ட் ஆகிறது கஷ்டம்.
படம் ஓகே, டைரக்ஷன் ஓகே தான். பட் இருந்தாலும் தமிழை வளர்க்கணும். தமிழ் வந்து நம்ம மறக்க முடியாது தான். அது நம்ம லாங்குவேஜ் தான், அது நம்ம விட்டு தரக்கூடாது. But simultaneously we have to think about other language also. ஹிந்தியும் வேணும், because of future, our future, our childrens பற்றி நம்ம பார்க்க போனால், ஏஐ பார்க்க போனால் நம்ம இங்கிலீஷ் ப்ளஸ் ஹிந்தி எல்லா லாங்குவேஜும் கற்றுக்கணும். Not only Tamil. Tamil வளர்க்கணும். ஆனால்
நீங்க ஃபேமிலியா வந்திருக்கீங்க, குழந்தைகளுக்குலாம் பிடிச்சிருக்கா அந்த படம்?
பிடிச்சிருக்கு. பையன் போர் அடிக்குன்னு சொன்னான். பட்டு ஓகே.
இந்த ஜென்ரேஷனுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் அந்த படம் போல.
இந்த ஜென்ரேஷனுக்கு பையனுக்கு புரியல. ஏன்னா இது 1965 இல்லையா? ஒன்று ஒன்று தடவை மெட்ராஸ்னு என்னன்னு கேட்டான் ஃபர்ஸ்ட்டு. சென்னைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஃபர்ஸ்ட்டு மெட்ராஸ்னு தான் மெட்ராசி மெட்ராசின்னு பேசினப்ப இவனுக்கு புரியல. அந்த கொஸ்டின் கேட்டான். பட் இடையில இடையில ஒவ்வொரு இடம் கேட்டான், என்ன என்னன்றது அதை சொல்லி கொடுத்ததுனால தான் புரிஞ்சுது.
எலெக்ஷன் டைம்ல ரிலீஸ் பண்ணது நல்ல படம். தென் எப்படி சொல்றது, மூவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம், நல்லா இருக்கு. தென் வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு லாங்குவேஜ் பற்றி ஒரு இது ரன்னிங்கில் தான் இருக்கு. எலெக்ஷன் டைம்ல நல்ல படம்.
எலெக்ஷன் காட்டி தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க நினைக்கிறீங்களா?
ஆமாம், அப்படிதான் சொல்லலாம். எலெக்ஷனுக்காண்டி தான் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. தென் ஒன் மோர் திங், படத்தில் ஸ்டோரி இருக்கு. மெயின் ரீசன் இந்த லாங்குவேஜ் திணிப்பு அப்படின்ற கான்செப்ட் இருக்கு. நல்லா இருக்கு படம், பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகுங்க, லேக்.
செகண்ட் ஹாஃப் எப்படி?
செகண்ட் ஹாஃப் வந்து ஓகே தான். செகண்ட் ஹாஃப்ல ஸ்டோரி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது நல்லா தெரியும். உங்களுக்கு கொஞ்சம் ஓப்பனாக இருக்கும். நிறைய சீன்ஸ் கட் பண்ணியிருக்காங்க படத்தில், அக்செப்ட் பண்ண முடியல தான். இதெல்லாம் படம் பார்க்கலாம், ஒர்த்து.
இதுக்கு முன்னாடி துறவங்கற சூரியரை போட்டு அதெல்லாம் எடுத்துட்டாங்க. அதுக்கு
அந்த படம் கூடலாம் ஏதோ சேர்க்க முடியாதுங்க. சூரரை போற்று வந்து ஆன்லைன்ல விட்டாங்க, அமேசான் பிரைம்ஸ் அந்த மாதிரி. அப்படி இருக்கிறப்பவுமே அந்த படம் வந்து எங்கே எடுத்துட்டு போய் வச்சுட்டான். இது தனியா இருக்கு, பார்க்கலாம்.
நல்லா இருக்கு. ஒரு ஹிஸ்டரி கிளாஸ் மாதிரி இருந்துச்சு. எஸ்கே நல்லா நடிச்சிருக்காரு. ஆக்சுவலாக அது சூர்யா நடிச்சிருந்தா அவரை மும்பையில் வீடு வாங்கிட்டாருன்னு பொழந்திருப்பாங்க. அவர் நடிக்காம இருந்தது கொஞ்சம் இதாக போயிடுச்சு. ஆனால் துல்கர் சல்மானும் சூர்யாவும் நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் சூப்பரா.
ஜெயம் ரவி அதில் நடிச்சிருக்காரு.
அவர் கொஞ்சம் மொக்கையா தான் இருந்துச்சு, ஏன்னு தெரியல.
இங்க எவ்வளோ இந்த காலத்துல நம்ம கிட்ட இன்ஸ்டா அந்த மாதிரி சோஷியல் மீடியா இருக்கு, என்ன நடக்குதுன்னு எல்லாருக்கும் தெரிய வர. பட் அந்த டைம்ல எதுவுமே இல்லாதப்ப அவங்க எவ்வளவு எஃபர்ட்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்றது நல்லா இருந்துச்சு.
ஹிந்தி திணிப்பு தமிழ் வாழ்க அதை பத்தி நல்லா நல்லா எடுத்துருக்காங்களா? எல்லாரும் புரியுது.
நல்லா எடுத்திருக்காங்க, அஃபென்சிவா இல்லை.
இந்த ஜென்ரேஷன் இது கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகுமா?
கண்டிப்பா எனக்கு பர்சனலி பிடிச்சிருந்துச்சு, ஒர்க் அவுட் ஆகும்.
மற்றபடி எப்படி நடிச்சிருக்காங்க? மூணு பேர்ல யார் பெஸ்ட்டாக?
கம்பேர் பண்ண முடியாது. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க ஈக்குவலி.
தேவியோட வில்லன் ஆக்டிங் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எனக்கு எல்லாரோட ஆக்டிங்கும் பிடிச்சிருந்துச்சு. ஜெயம் ரவி ஆக்டிங்கும் நல்லா இருந்துச்சு ரொம்ப.
படத்துல தமிழ் மொழி ஹிந்தி திணிப்பு சொல்லியிருக்காங்க, நல்லா சொல்லியிருக்காங்களா?
ம்.
எல்லாரும் புரியுற மாதிரி.
நல்லா சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்னனால தான் முன்னாடி இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னே தெரிஞ்சிருக்கு. இல்லைன்னா எனக்குமே தெரியாது இவ்வளோ நடந்திருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி படம் வந்தாதான் நமக்குமே முன்னாடி என்னெல்லாம் நடந்திருக்கு எல்லாமே தெரியும்.
ஆனால் அந்த 2K kids இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும் நினைக்கிறேன் எல்லாருக்குமே ஒரு படம் ஆகும்.
எல்லா மாதிரி படமும் பார்க்கணும். சும்மா ஒரே மாதிரி ஃபன் ஜோனா மட்டும் இல்லாம, இல்ல சும்மா ஆக்ஷனா மட்டும் இல்லாம இந்த மாதிரி மூவிஸும் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப போர் அடிக்கின்றாங்க, அந்த மாதிரி ஏதாவது வந்துச்சா?
எனக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் ஸ்லோவா தான் இருந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலி எல்லாம் கொடுத்துருக்காங்களா அவங்கள?
ஆமா ஆமா, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் தேட்டர்ல பார்த்தா கொஞ்சம் சர்ப்ரைசிங்கா தான் இருக்கு. எனக்குமே தெரியல, இங்க பார்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் எல்லாமே சர்ப்ரைசிங்கா தான் இருந்துச்சு.
இப்போ இருக்கிற பசங்களுக்கு புரியுமான்னு எனக்கு தெரியாது. பட்டு அந்த அந்த காலங்கள்ல இருந்த இருக்காங்க இல்லையா, 80s 90s kids இருந்திருப்பாங்களா, அவங்களுக்கு இதை பத்தின ஒரு விழிப்புணர்வு இருக்கும், அவங்களுக்கு தெரியும். இப்போ வர குழந்தைங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஆமா.
மற்றபடி ஏதாவது போர் அடிக்குதா? ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்ப லவ் சீன்ஸ்லாம் நிறைய போர் அடிக்குது.
லவ் சீன்ஸ் போர் எல்லாம் கிடையாது. பட் வந்து கொஞ்சம் ஸ்லோவா போன மாதிரி இருந்தது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா இருக்கு.
தமிழுக்காக போராட்டம் பண்ணாங்க.
பட்
அந்தந்த மாநிலத்துக்கு அந்தந்த மொழி தேவை.
ஹிந்தி திணிப்புக்கு பத்தி ரொம்ப இது பண்ணியிருக்காங்களா? அதெல்லாம் எப்படி
அது திணிப்பு இல்லை. அந்த மாநிலத்துக்கு அந்த ஹிந்தி ஓகே, நம்மளுக்கு தமிழ் தான் தேவை. அந்தந்த மாநிலத்துக்கு அந்தந்த மொழி தேவை.
ஆக்சுவலாக எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தது வேற. Parasakthi ங்கிறப்ப நம்ம வந்து சிவாஜி கணேசன் Parasakthi யை பார்த்த ஒரு இது இருக்குது, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்னு எதிர்பார்த்தோம். பட் அதெல்லாம் எதுவுமே இல்லை.
எது
இது ஜஸ்ட் ஹிந்தி திணிப்புனாங்க. பட் ஹிந்தி திணிப்பு கிடையாது. இது வந்து என்னன்னா ரியாலிட்டி என்ன நடந்திருக்கோ அதை சொல்லாம வேற ஏதோ ஒரு இது பண்ணா மக்களை துன்புறுத்துற மாதிரி காமிச்சு அதெல்லாம் ஒரு இதே கிடையாது. ஐயோ சிவகார்த்திகேயன் வேணாங்க, ஜெயம் ரவி is best. இந்த இதில் ஜெயம் ரவி தான் ஹீரோ என்னைய பொறுத்த வரைக்கும். சிவகார்த்திகேயன் ஹீரோ கிடையாது. அவருக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுத்துருந்தாங்க, ஜெயம் ரவிக்கு தான் இம்பார்ட்டன்ஸ். இப்போ வர மூவிஸ் எல்லாமே வில்லன் ரோலுக்கு தான் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
மற்றபடி ஃபேமிலியா எல்லாரும் பார்க்க முடியுமா?
ஃபேமிலியாக பார்க்கலாம், ஒன் டைம் வாட்ச்.
இந்த ஜென்ரேஷன் பிடிக்குமா?
இந்த ஜென்ரேஷனுக்கு பிடிக்குமான்னு கேட்டால் அது அவங்களோட மைண்ட் செட்டை பொறுத்து இருக்குது. ஏன்னா I am from 90s, so அதை வந்து நான் சொல்ல முடியாது.
படத்தோட அதான் இந்த படம்ன்றது பார்க்காதீங்க, இந்த கதை தான். கதைக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நடிப்பு இருந்தது, டைரக்ஷன் எல்லாமே இருந்தது, நல்லா இருந்தது.